வெத்தலை வெத்தலை வெத்தலை, நாட்டு வெத்தலை பாக்கு,
நாட்டு வெத்தலை பாக்கு,
வெத்தலை பாக்கு,
வெத்தலைய வாங்கிக்கோங்க.
வெத்தலை பாக்கு.
குருஜி குருஜி அங்க பாருங்க.
மனசாட்சியே இல்லாம எப்படி பச்சக்கு பச்சக்குன்னு மின்னு போற வர இடமெல்லாம் எப்படி துப்பி தொலைறான் பாரு. நாம எப்படியாவது அவனுடைய வெத்தலை பாக்க தூக்கி ஆகணும். வாங்க தனிமணி. அட ஐயா நில்லுங்க ஐயா, எங்க போயிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க வெத்தலை வாங்காம போயிட்டு இருக்கீங்க?
என்னது இது, ரொம்ப அதிசயமா இருக்கு. உங்களுக்கும் என்ன தெரியாது, எனக்கும் உங்களை தெரியாது. ஆனா உங்களுக்கு எப்படி நானு வெத்தலை போடுவேன்னு தெரியும்?
இது என்ன கேள்வி? உங்க பல்லுல ஒட்டிருக்க கரைய பார்த்தாலே நல்லா தெரியுதே வெத்தலை பாக்குனா எவ்வளவு பிடிக்கும்னு.
இந்த உலகத்துல வாழ்ற எத்தனை பேர் இருந்தாலும் உங்க அளவுக்கு வெத்தலை பாக்க விரும்பக்கூடிய ஆளு இருக்க முடியுமா?
ஆ சரி, காட்டுங்க வெத்தலை எப்படி இருக்குன்னு பாப்போம்.
மாஷா அல்லா, சுகானு அல்லா, ஜவானே அலி, இது எல்லாமே வெத்தலைக்குன்னு பேர் போன பனாரஸ்ல இருந்து வந்தது.
ஆ இந்தாங்க.
என்ன மாதிரி வெத்தலை எல்லாம் இருக்குன்னு இப்ப காட்டுறேன் பாருங்க. இதை சாப்பிட்டு பாருங்க. இதான் மிட்டாய் வெத்தலை. அப்படியே இனிப்பு பொங்க பொங்க இருக்கும்.
அட அதை விடுங்க, இத சாப்பிட்டு பாருங்க.
நான் அரசவையில நீதி தர நாளையே பாத்துருவேன். ஆனா இந்த பனாரஸ் வெத்தலை இந்த கபனோட வாய்க்குள்ள போகவே போகாது, கண்டிப்பா போகாது. நான் நான் கிளம்புறேன்.
அட முட்டா பயலுகளா, அவன் போறான் பாருங்க. அட அட நில்லுங்க ஐயா, அதை எப்படி உங்களை அவ்வளவு சீக்கிரமா போக விட்டுருவோம்?
ஏன் போக விட மாட்டீங்க? நான் என்ன உங்ககிட்ட கடனா வாங்கியிருக்கேன்?
அது அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த விவஸ்தை கட்டவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு சுத்தமா தெரியாது யாரை எப்படி பார்க்கணும்னு.
எப்படி பார்க்கணும்?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இவங்களுக்கு தெரியாது உங்களுக்கு சுத்தமா பனாரஸ் வெத்தலை பிடிக்காதுன்னு. கல்கத்தா வெத்தலை இருக்குது, நீங்க தான் வெத்தலைய பத்தி நல்லா தெரிஞ்சவராச்சே.
ஆனா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது கல்கத்தா வெத்தலை மட்டும்தான் இந்த கபன் வாய்க்குள்ள போகும்னு?
இத கூட நான் எப்படி தெரியாம இருப்பேன்யா? நான் எவ்வளவு தடவை சுண்ணாம்பு தடவி இருப்பேன்.
சுண்ணாம்பா?
இல்ல, நான் இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, எவ்வளவு தடவை சுண்ணாம்பு வெத்தலைக்கு தடவி இருப்பேன்.
கல்கத்தா வெத்தலைக்கா?
<laughs> பாருங்க பாருங்க, இதோ பாருங்க, இதுதான் கல்கத்தா வெத்தலை. எவ்வளவு சாரி இருக்கும் தெரியுமா?
இத பாக்குறப்பவே ருசி தெரியுது. இது கண்டிப்பா அடடா அருமையா இருக்கும்.
உம் அடிச்சு தூக்கம். வெறும் வெத்தலைய பார்த்ததுக்கே வாயில தண்ணி வடியுது பாரு முட்டா பைய.
பாருங்க, இந்த வெத்தலைக்கு நீங்க எவ்வளவு காசு சொல்றீங்களோ அவ்வளவும் தரேன். சரி, எவ்வளவுன்னு சொல்லுங்க.
இங்க பாருங்க, இந்த வெத்தலை இருக்கே, இது பார்க்க மட்டும்தான், விக்கிறதுக்கு கிடையாது.
என்னையா அது? இது என்ன வெத்தலையா இல்ல யானை தந்தமா? பாக்குறதுக்கு ஒண்ணு சாப்பிடறதுக்கு ஒண்ணுன்னு பாருங்க. எனக்கு இந்த வெத்தலை தான் வேணும். அதாவது இந்த வெத்தலைய நான் வாங்கிக்கிறேன்னு சொல்றேன்.
அட ஐயா, முடிஞ்சா உங்களையே நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னு ஒரு தடவை பாருங்க. அந்த கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு போயிரும். அட உங்களை மாதிரி இருக்கிற ஒருத்தருக்கு இந்த அருமையான வெத்தலையை கொடுத்து சாப்பிட சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா?
என்ன பேசுறேன்னு கொஞ்சம் பார்த்து பேசு. நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசுற. அட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்ன வெத்தலை பத்தி தெரிஞ்ச நான் ஒரு ஆள் மட்டும் தானே. இது வரைக்கும் நீங்க வித்த வெத்தலையை விட நான் தான் அதிகமா மென்னு துப்பி இருக்கேன்.
அட ஒரு முறை நான் விற்க மாட்டேன்னு சொன்னா விற்கவே மாட்டேன் தான், விற்கவே மாட்டேன். முட்டாள்.
அவர் அப்படிதான் காரண காரியம் இல்லாம கோவப்படுவாரு, பெருசா எடுத்துக்காதீங்க.
சரி, நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
வரோம்.
என்ன புதுசா இருக்கு?
இன்னைக்கு பாப்போம், வெறும் வெத்தலை டப்பாவை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி அரசவையில எல்லாரையும் சிரிக்க வைக்க போறான்னு பாப்போம்.
கையில வெத்தலையே இல்லாம கபன் போட்டியில தோக்கணும். அப்புறம் அதனால அவங்க அரசருடைய மானம் காத்துல பறக்கணும். வெத்தலை பாக்கு, வெத்தலை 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 பாக்கு.
அம்மா, உங்க பையன் எப்பவும் உங்களை தான் கடவுளா நினைச்சு கும்பிடுவாரு. இன்னைக்கு நாங்க அவருக்காக கும்பிடுறோம். நீங்க தான் அவரை பாத்துக்கணும். நீங்க அவரை ஜெயிக்க வைக்கணும். நீங்க நான் கேட்டதை செஞ்சிட்டீங்கன்னா நான் பதினோரு பிராமணர்களுக்கு என் கையால அன்னதானம் செய்வேன். இது பால் தெரிஞ்சிருச்சு. இது என்ன அபசகுனமா இருக்கு. அம்மா, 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 இந்த பாலை பாருங்களேன், திடீர்னு தெரிஞ்சு போயிருச்சு. அபசகனமா நடக்குதுமா. நான் ராமாவை நினைக்கும் போது பால் தானே தெரிஞ்சது, வானமே இடிஞ்சு விழுந்த மாதிரி. எதுக்கு இப்படி பயப்படுற? வேற பால் எடுத்து பயன்படுத்து. பாத்தியா, தெரிஞ்சு போன பாலை வச்சு நம்ம இனிப்பு பண்டத்தை செஞ்சிட்டோம். உனக்கு கொஞ்சம் புத்தி அப்புறம் தைரியமும் கொஞ்சம் தேவை. என்னோட ராமாவுக்கு இருக்கிற மாதிரி. நீ ஒன்னும் கவலைப்படாத, அவனுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆமாமா, நீங்க சொன்னது சரிதான். எப்படி இருந்தாலும் உங்க பையனாச்சே. எவ்வளவு பெரிய மோசமான பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நொடியில அவன் அதை சமாளிச்சிருவான். கடவுளே, அவனை நல்லா பாத்துக்கோங்க.
பேரரசரே, உங்களை நான் வணங்குறேன். கபனான என்ன உங்களுக்கே அர்ப்பணிக்கிறேன்.
என்னாச்சு? பண்டிதர் ராமகிருஷ்ணா இன்னும் இங்க வந்து சேரல போல.
ஜாபனா, நேத்து ராத்திரி நீங்க சொன்ன அறிவுரைய கேட்டு ராத்திரியோட ராத்திரியா விஜயநகரத்துக்கு போக வேண்டிய பாதையை கண்டுபிடிச்சு போய் சேர்ந்திருப்பான்.
அப்படியா? நேத்து வரைக்கும் அறிவாளியா இருந்தவன் இன்னைக்கு பயந்து ஓடிட்டானா? அவன் உயிரை காப்பாத்துறதுக்காக தலை தெறிக்க ஓடிட்டாரு ராமகிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளோட அரசவை கூட்டத்துல கலந்துக்காம ஓடியே போயிட்டாரு.
என்னது? அதுக்கு வாய்ப்பே இல்ல குருஜி. நீங்க தானே எப்போதும் பாதியில ஓடுவீங்க. ராமகிருஷ்ணா எப்படி ஓடினாரு?
குருவே யோசிங்க. ஒருவேளை நீங்க வந்து நகைச்சுவை பண்ணணும்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க குருவே? நான் வெளியே நிக்கிறேன் யோகி, உன் காதல் என்ன வந்து தாக்கி.
டேய், அதெல்லாம் இல்ல. அதுக்கு சௌதாமணி மட்டும் தான் சிரிப்பாங்க. அதுவும் குருஜி சொன்னா மட்டும்தான்.
குருவே, பாபர் நம்மள பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாமளே ஓடி போயிடுவோம். அப்படி பண்ணா மட்டும் தான் நம்ம தப்பிப்போம், இல்லைன்னா தப்பிக்க மாட்டோம். ஓடிடலாம் குருவே, வந்துருங்க.
எங்க ஓடுறீங்க? நில்லுங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களையோ இல்ல நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவையோ நினைச்சாலும் சந்திக்க முடியாது. அமைச்சரே, இப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு பதிலா நான் இவங்க மூணு பேரையும்.
பாத்து வாப்பா, பாத்து.
என்ன இது? நேத்து அவ்வளவு தூரத்துக்கு மிரட்டி அவன் வாழறதுக்கு ஒரு வழிய காட்டினா கூட இன்னைக்கு திரும்ப வந்திருக்கானே. அப்படி என்ன சூட்சமம் வச்சிருக்க ராமகிருஷ்ணா?
பண்டிட் பண்டிட் ராமகிருஷ்ணா, நில்லு. இப்படி இப்படி வா, இப்படி வா.
ரொம்ப நன்றி குருஜி.
ஆ, சரி சரி வா.
ஏன்டா உனக்கு கண்ணு தெரியாதா?
வணக்கம் மகாராஜா.
அரசவையில எதுக்காக இப்படி பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிற? கண்ணுல இருக்க கட்ட அவரு.
அதாவது தண்ணியில மூழ்கிறவனுக்கு மரக்கட்ட வேணும், காதல் கப்பலுக்கு கரையேற வேணும், எல்லா குருடர்களும் உலகத்தை பார்க்கணும். எங்களோட ஷெஹன்ஷா, அதுக்காக நீங்க தான் ஒத்தாசை பண்ணணும். நான் கட்டிருக்கிற இந்த துணி தான் என்னோட கவசம் மாதிரி. ஏன்னா இங்க வந்து நேருக்கு நேரா உங்களை பார்க்காம இதுதான் என்ன பாதுகாக்குது. அதோட நீங்களும் என்ன மிரட்ட வேண்டாம்ல.
பண்டிதரே, இங்க வந்து தோத்து போறதுக்கு பதிலா உங்க கண்ணை கட்டிக்கிட்டே இருந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கிற அந்த துணியை கழட்டி எறிங்க, கழட்டுங்க.
ரொம்ப நன்றி ஷெஹன்ஷா. உங்க வாயால நீங்களே சொல்லணும்னு தான் இவ்ளோ நேரம் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு என்ன தோணுதுன்னா மனப்பூர்வமா நீங்க தோல்வியை ஏத்துக்க வந்திருக்கீங்க. நேத்து ராத்திரி முழுக்க போட்டிக்கு தயாராகாம இந்த தந்திரத்தை பத்தி தான் யோசிச்சீங்களோ? அதாவது அரசவைக்கு போகும்போது உங்க கொள்கைகளை விட்டு கொடுக்காம, உங்க கண் பார்வையை தாழ்த்தாம எப்படியெல்லாம் அரசவைக்குள்ள தவறான முறையில போகலான்னு.
அட பாட்ஷா அவர்களே, நான் ஒன்னும் அப்படிலாம் நினைக்கல. யாரும் இது வரைக்கும் எங்க கிட்ட சொல்லல, அதாவது கண்ணை கட்டிக்கிட்டு அரசவைக்குள்ள போக கூடாதுன்னு. மன்னிச்சிருங்க, நான் இந்த ஊருக்கு புதுசு இல்ல. இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காது.
அப்படின்னா உன்னால இந்த மாதிரி புது புது தந்திரங்களை யோசிக்கிறத மட்டும் மாத்திக்க முடியாதா?
மகாராஜா, உங்களுக்கு நீங்க வாழ்நாள் முழுக்க பயன்படுத்துற மூச்சு காத்தை விட கேள்விகள் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த கேள்வியில கேள்விக்குறி இருக்கிற வரைக்கும் நீங்க அந்த கேள்விக்கு பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க. எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தீர்வும் இருக்கணும்ல. என்ன பண்றது, உயிர் வாழ்றது முக்கியம் இல்ல, அதானே?
நான் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அறிவிக்கிறேன், இன்னையிலிருந்து என்னோட அரசவைக்குள்ள நுழையும் போது யாருமே தலை குனிஞ்சு வரக்கூடாது, யாருமே. அதுக்கு பதிலா என் கண்ணை நேருக்கு நேரா பார்த்து தான் எனக்கு வணக்கம் சொல்லணும். அப்புறம் இந்த விதிமுறை உங்களுக்கும் பொருந்தும் பண்டிதரே.
புரிஞ்சுது பாட்ஷா அவர்களே, கண்டிப்பா இந்த விதிமுறையை நான் பின்பற்றுவேன்.
ஐயா இப்படி கொஞ்சம் வாங்க வாங்க, இப்படி வந்து நில்லுங்க. அப்புறம் என்கிட்ட இன்னைக்கு அவமானப்பட தயாராவே வந்து நில்லுங்க.
பண்டிட் ராமகிருஷ்ணா, இங்க வா வா.
இப்ப நம்ம அரண்மனையில கபன் அப்புறம் பண்டித் ராமகிருஷ்ணாவுக்கு இடையில உடனுக்குடன் கவிதையும் நகைச்சுவையும் சொல்றது நடக்க போகுது. கவிதைகளை நம் அரசர் கொடுக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தியே சொல்ல வேண்டும். முதல் வார்த்தையை ஆரம்பிப்பது கபன் அவர்களும் அதை முடிப்பது பண்டித் ராமகிருஷ்ணாவாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அப்படியே எதிர்மறையாக ஆரம்பிப்பது பண்டித் ராமகிருஷ்ணா, முடிப்பது கவன் அவர்களாகும். இன்றைக்கான போட்டிகள் ஆரம்பிக்கட்டும்.
கபான் அவர்களே, கவிதைய காதல் மற்றும் உணர்ச்சிங்கிற தலைப்பில் ஆரம்பிங்க.
அது சரி பேரரசரே, நான் நான் என் வெத்தலைய தேடிக்கிட்டு இருந்தேன். மன்னிச்சிடுங்க அரசரே, நான் வார்த்தைகளை தேடிட்டு இருந்தேன்னு சொல்ல வந்தேன். அப்புறம்
அவளின் கண்களே கவிதை சொன்னது. மகாராஜா, நான் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருந்தேன், ஆனால் அவள் கண்களே கவிதைகள் சொன்னது. நான் காதலின் வசந்த காலத்திற்கு காத்துக் கொண்டிருந்தேன், ஆனால் அவளோ கண்களாலே காலத்தை மாற்றினாள்.
அருமை.
அடடா அடடா பண்டிட் ராமகிருஷ்ணா, அற்புதம், ரொம்ப அருமை.
குருஜி, நடக்கிறத பார்த்தா கபன் நம்ம விரிச்ச வலையில சரியா மாட்டிக்கிட்டான்னு தோணுது. பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட யோசனையே தனிதான்.
கொஞ்சம் உணர்ச்சியை கட்டுப்படுத்து அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ம்.
பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட இயல்பு என்னன்னு எனக்கு புரியுது. இப்போ இயல்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க. அத கவிதையால விவரிச்சு சொல்லுங்க.
சரி மகாராஜா. ஆளுமையும் அப்புறம் மகிழ்ச்சியும். கபனையா, ஆளுமையும் அப்புறம் மகிழ்ச்சியும் இயல்பாவே கொஞ்சம் வித்தியாசமானது.
இந்த டப்பால இருந்து வெத்தலைங்க எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியலையே. இயல்பு இயல்பு.
கபனையா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவ அது ஆளுமையும் மகிழ்ச்சியும் இயல்பாவே கொஞ்சம் வித்தியாசமானதுதான். அது எந்த ஒரு நாள் வெத்தலையை நான் போடலையோ அந்த நாள் எனக்கு தண்டனைக்குரிய நாள் தான். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு மனுஷன் அதிக மகிழ்ச்சி தரானோ அவன் தான் இயல்பான மனிதன்.
அருமை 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 அருமை.
காதல், காதலை பத்தி சொல்லுங்க.
சரி மகாராஜா. மனிதன் முழுமையற்றவன். மனிதன் முழுமையற்றவன். அவனுக்கென்று ஒரு உயிர் துணை இல்லாத போது. ஒருவேளை கபனையாக்கு கேட்கல போல. நான் அவருக்கு மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். கபனையா, மனிதன் முழுமையற்றவன், அவனுக்கென்று ஒரு உயிர் துணை இல்லாத போது. அடுத்து நீங்க தான் சொல்லணும்.
ஒரு மனிதன் முழுமையற்றவன், அவனுக்கு உயிர் துணை இல்லாத போது அதற்கு அதற்கு நம் வைத்த பெயர்தான் வெத்தலை.
கப்பன் ஐயா, பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
குருவே, தண்ணி இல்லாம மீன் கூட இருந்துரும், ஆனா வெத்தலை இல்லாம கபனால இருக்க முடியாது.
பார்த்தாலே தெரியுது அவனால ஒண்ணும் முடியலன்னு.
அடுத்து உங்களுக்கு நான் தரப்போற தலைப்பு தவறுகள். இத கப்பனையா நீங்க தான் ஆரம்பிக்கிறீங்க.
இந்த தவறுகள் இருக்கே, இந்த தவறுகள் இருக்கே, நான் எதை யோசிச்சு சொல்லுவேன்? உலகமே பத்திக்கிட்டு எரியுது.
இவர் எத்தனை தவறுகளை உருவாக்கி அதை திரும்ப செய்யும் பொழுது.
அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா, அருமை. தனிமணி, எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி தான் இருக்கிறோம். ஒருவேளை அப்படி இல்லைன்னா வளர ஆரம்பிச்சிருவோம். இவனை மாதிரி. அவனை பாருங்க, பேயறைஞ்ச மாதிரி இருக்கான்.
சரியா சொன்னீங்க குருஜி. கபன் இப்படி இருக்கிறத மட்டும் சேஷா கண்டுபிடிச்சார்னா அப்படியே அவனை இங்கிருந்து வெளியே அனுப்பிடுவாரு.
ம்
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க கபனையா. நம் தவறை கண்டு நாம் சிரிப்பதால் கூட நம் வாழ்நாள் அதிகரிக்கும்.
அது வெத்தலை சாப்பிடாம இருந்தா வாழ்நாள் எனக்கு குறைஞ்சுக்கிட்டே போகும்.
கப்பன் ஐயா!
ஆமா, என்னன்னு சொல்லுங்க. நான் தான் கபன்.
கப்பன் ஐயா, உங்களோட கவிதை எல்லாம் வெத்தலை பத்தியே இருக்க, எதுக்காக? வெத்தலை தவிர வேற ஏதாவது சொல்லுங்க.
மகாராஜா, இவருக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு போல இருக்கு. இவருக்கு பதிலா நானே இதை முழுசா சொல்லிடுறேன். நம் தவறை கண்டு நாம் சிரிப்பதால் கூட நம் வாழ்நாள் மிகவும் அதிகரிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே நம் மனைவியின் தவறை கண்டு நாம் சிரித்து விட்டால் நமக்கு வாழ்நாளே இல்லாமல் போகிவிடும்.
ரொம்ப சரியா சொன்னப்பா.
பிரமாதம்.
என்ன கப்பனையா, இப்பயாவது தோத்துட்டீங்கன்னு நீங்க உங்க வாயாலேயே ஒத்துக்கோங்க.
இந்த போட்டி எப்பவும் முடிய போறதில்ல. இந்த பாபரை பத்தி கவிதை சொல்ற வரைக்கும். சொல்லுங்க.
சரி மகாராஜா. இது தலைவிதியா இல்லை தற்செயலா? இது தலைவிதியா அல்லது தற்செயலா? புது பந்தம் உருவானதே எனக்கும் என் ஷெஹன்ஷாவிற்கும் இடையில்.
கப்பனையா, முடிச்சு வைங்க. கப்பனையா!
மகாராஜா, கபனையா தன்னால முடியலன்னு ஒத்துக்கிட்டு முட்டி போட்டு சரணடைய உங்க முன்னாடி தயாரா நிக்கிறாரு. அதனாலதான் கடைசி ரெண்டு கவிதையை அவர் முழுசா சொல்லி முடிக்கல. அப்போ வெற்றி விகிதம் எனக்கு தான் இங்க அதிகமா இருக்கு. இருந்தாலும் போட்டி முடிஞ்சிருச்சுன்னு இன்னும் அறிவிக்கப்படாததால இவருக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க.
ஓஹோ ஹோ, இந்த பண்டிட் ராமகிருஷ்ணாவுக்கு திரும்பவும் பைத்தியம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெற்றி அவன் வாசலை தேடி வந்திருக்கும் போது திரும்பவும் அவன் எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துறான்.
ஐயோ, இது தலைவலியா இல்லை தற்செயலா? ஒரு புது பந்தம் உருவானது எனக்கும் பேரரசருக்கும் இடையே. அவரு எனக்கு ஒரு வெத்தலை தருவாரா, இல்லை அதை சாப்பிடதான் விடுவாரா? பேரரசரே, என்னால வெத்தலை போடாம போட்டி போட முடியாது. நான் இங்கிருந்து போக அனுமதி கொடுங்க. பேரரசரே, எனக்கு எனக்கு இதுக்கு மேல போட்டி போட விருப்பம் இல்ல.
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த கவிதைய நானே சொல்லி முடிக்கிறேன்.
சொல்லு.
இது தலைவிதியா இல்லை தற்செயலா? இது தலைவிதியா இல்லை தற்செயலா? புதிய பந்தம் உருவானதே எனக்கும் என் ஷெகன்ஷாவிற்கும் இடையில். தண்டனைகளும் தரப்படவில்லை, வாள்களும் நிறுத்தவில்லை. இது தலைவிதியா இல்லை தற்செயலா இல்லை நேரம் குறிக்கப்படாத சந்திப்பா? புது பந்தம் உருவானதே எனக்கும் என் ஷெகன்ஷாவிற்கும் இடையில், இந்த பூமிக்கும் அந்த வானத்திற்கும் இடையில் நீண்ட இடைவெளியைப் போல.
இங்கு வெறுப்பு உண்டாவதற்கும் அன்பு குறைவதற்கும் காரணமே தேவையில்லை. எந்த தண்டனையும் நிறைவேற்றவில்லை, அதோடு வாள்களும் நிறுத்தவில்லை. அவர்களும் தன் அகங்காரத்தை மறந்திருக்கலாம். நாங்களும் சில சந்தேகத்தின் காரணமாக இவ்வளவு நாட்கள் பிழைத்திருக்கலாம். இது தலைவிதியா இல்லை தற்செயலா இல்லை நேரம் குறிக்கப்படாத சந்திப்பா? புதிய பந்தம் உருவானதே எனக்கும் என் ஷெகன்ஷாவிற்கும் இடையில் இந்த பூமிக்கும் அந்த வானத்திற்கும் உள்ள நீண்ட இடைவெளி போல. அடக்கும் உங்கள் தலையின் நிழலுக்கு கூட எங்கள் தலைகள் ஒருபோதும் பணியாது. அடக்கும் உங்கள் தலைகளின் நிழலுக்கு கூட எங்கள் தலைகள் ஒருபோதும் பணியாது. ஒன்றே குலம் என்னும் இடத்திலும் சுயமரியாதை உள்ள இடத்திலும் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்ள விருப்பம் கொள்வோம். நதிகள் கடலை தேடி போய் சேர்வதைப் போலத்தான் புதிய பந்தம் ஒன்று உருவானதை எனக்கும் என் ஷெகன்ஷாவிற்கும் இடையில் இந்த பூமிக்கும் அந்த வானத்திற்கும் உள்ள நீண்ட இடைவெளியைப் போல.
அருமை பண்டிட் ராமகிருஷ்ணா, அருமை அருமை. இந்த மாதிரி நிலைமையில கூட நீ எங்களை பெருமைப்பட வச்சுட்ட.
நான் ஜெயிச்சிட்டேன்.